நீங்களும் நானும் சாதாரணமான வாழ்க்கை அல்ல, அசாதாரணமான வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அசாதாரணமா சூப்பர் நேச்சுரலா நம்ம வாழணும்னு விரும்புகிறார். சாதாரணமான தளத்துல நடக்காததெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் நடக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நேச்சுரல் ரெல்ம்ல என்னவெல்லாம் நடக்கலையோ, சில நேரத்துல சில விஷயங்கள் பாருங்க, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது, நம்ம எதிர்பார்த்தது நடக்காம போயிருக்கோம். அந்த மாதிரி இடங்கள்ல ஆண்டவர் நமக்காகவே சில அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். சொல்லுங்க, எனக்காகவே ஆண்டவர் ஏதாவது செய்வார், நமக்காகவே ஆண்டவர் ஏதாவது செய்வார். பாருங்க, ஒரு பஞ்ச காலத்துல வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு விதை விதைக்கிறார். ஈசாக்கு விதை விதைக்கிறாரு. பஞ்ச காலம், பஞ்சத்துல எங்கேயுமே விளையாது. ஆனா ஈசாக்கு விதை விதைக்கும் போது ஈசாக்குக்காக கர்த்தர் அந்த பூமியை விளைவிக்க செய்கிறார். பூமியில நார்மலா நடக்கிற டே டு டே லைஃப்ல கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். டே டு டே நம்ம வந்து சூப்பர் நேச்சுரல் அப்படின்னா எங்கேயோ நடக்கும், எப்பவாவது நடக்கும், யாருக்காவது நடக்கும்னு நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலேயே நமக்கு சூப்பர் நேச்சுரலா அற்புதம் செய்யணும்னு விரும்புகிறார். ஸோ ஒருவேளை God is concerned about my personal லைஃபா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் சொல்றேன், God is so much concerned about your life. உங்களுடைய வாழ்க்கை குறித்து ஆண்டவர் ரொம்ப கரிசனை உள்ளவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் தேவன் உங்களை நடத்த ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்னைக்கு ஒரே ஒரு சங்கீதத்திலிருந்து சில விஷயங்களை சொல்லி உங்களை நான் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறேன். அதுல சூப்பர் நேச்சுரல் லைஃபுக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பத்தி உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு ஜெபிக்கணும். 67ஆம் சங்கீதத்தின் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். சங்கீதக்காரன் என்ன ஜெபிக்கிறார்னா, நீர் இறங்கி எங்களை என்ன பண்ணுங்க, ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அதுக்கு ஒரு ரீசன் சொல்றார், எதுக்கு நீங்க என்ன ஆசீர்வதிக்கணும்? இன்னைக்கு ஒருவேளை உங்களை பார்த்து எதுக்குங்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு என்ன சொல்லுவோம்? எனக்கு ஒரு தேவை இருக்கு, ஆசீர்வதிங்க. எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, ஆண்டவர் ஆசீர்வதிச்சா நல்லா இருக்கும். எனக்கு எனக்குன்னு நினைக்கும் போது இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, என்ன ஆசீர்வதிச்சிருங்க. எதுக்கு என்ன ஆசீர்வதிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வசனம் தான் காரணம். இப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன ஆசீர்வதிச்சீங்கன்னா உங்க வழியை இந்த பூமி தெரிஞ்சுக்கோங்கிறாரு. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதிக்கிறார்ன்றதுக்கு நான் சாட்சியா இருக்கணும்னு விரும்புறேன். A child of God, ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கை இந்த பூமியில் எப்படி இருக்கணும்னா, கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சா அவன் எப்படி இருப்பான்றதுக்கு நான் சாட்சியா இருக்க விரும்புறேன். நிறைய நேரத்துல நம்மளுடைய தேவனை பத்தி பெருமையா பேசுற நம்ம நம்ம வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு அப்பா அம்மா இருக்காங்கன்னு வைங்களேன். அப்பா அம்மாவுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, அப்பா அம்மாவுக்கு ஒரு வருமானம் இருக்குது, அப்பா அம்மாவுக்கு ஒரு சம்பளம் இருக்குது, அப்பா அம்மாவுக்கு ஒரு சொத்து மதிப்பு இருக்கு, அப்பா அம்மாவுக்கு ஒரு பொசிஷன் இருக்குது. இதெல்லாம் ரைட். அந்த பொசிஷன், அந்த சம்பளம், அந்த இன்கம், அந்த சொத்தெல்லாம் யாரு வாழ்க்கையில ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்பா அம்மாவுடைய ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி தான் பிள்ளை ட்ரெஸ் போடுதே ஒழிய, அப்பா அம்மா நல்லா இருந்துட்டு பிள்ளைய கஷ்டப்படுத்துறது கிடையாது.
அப்பா அம்மாவுக்கு இருக்கிற வீட்டில் தான் பிள்ளை குடி இருக்குது. அப்பா அம்மா சாப்பிட்ற சாப்பாடை தான் பிள்ளை சாப்பிடுது. சில நேரத்தில் அதை விட பெஸ்ட்டாக கூட நம்ம யாருக்கு கொடுக்குறோம்? பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். அப்போ பிள்ளையினுடைய வாழ்க்கை யாருடைய தரத்தை காட்டுகிறது என்றால் பெற்றோருடைய தரத்தை. இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க எப்படி ஆசீர்வதிப்பீங்கன்னு உங்க வழி இந்த பூமியில இருக்கவன் தெரிஞ்சுக்கணும்னா என்னை பார்த்து தெரிஞ்சுக்கும்படி என்னை ஆசீர்வதியும். அப்ப தேவ பிள்ளைகள் எதை டிசையர் பண்ணணும், எதை எதிர்பார்க்கணும், எதை கேட்கணும்னா, ஆண்டவரே உங்க பிள்ளையா இந்த பூமியில நான் வாழ விரும்புறேன். எங்க அப்பா யாருன்னா தேவன், தேவனுடைய பிள்ளைகள் எப்படி வாழ்வார்கள் என்பதற்கு நான் அடையாளமா இருக்க விரும்புகிறேன் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. பாருங்க, பல நேரத்துல நம்மளே ஆண்டவரை லிமிட் பண்றோம், ஆண்டவரை மட்டுப்படுத்தி இவ்வளவுதான் என்னால முடியும், நாங்க கஷ்டப்படுறோம், எங்க வாழ்க்கை இவ்வளவுதான், எங்களுக்கு முடிஞ்சது இவ்வளவுதான்னு நீங்க உங்களுடைய கெப்பாசிட்டியை பார்த்துட்டு இருக்கும்போது, understand your God, how big your God is. உங்களுடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை புரிந்து கொண்டு உங்க மனசை மாத்துங்க. என்னால முடியாம இருக்கலாம், எங்க அப்பா அம்மானால முடியாம இருக்கலாம், என் கையில காசு இல்லாம இருக்கலாம், ஆனா என் தேவனால் எல்லாம் முடியும், அவர் பெரியவர். Who your God is அப்படின்ற ரெவலேஷன் இருந்துச்சுன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ல மாற்றங்கள் வரும். என்னுடைய வாழ்க்கை தரத்திலும் என்னுடைய வாழ்க்கை முறையிலும் மாற்றம் வர வேண்டும் என்றால் என்னை அழைத்த, என்னை உருவாக்கின, என்னை நடத்துகிற தேவன் எவ்வளவு பெரியவர் என்கிற வெளிப்பாடு நமக்கு வேணும். இது வரைக்கும் ஆண்டவர் ஏதோ சாதாரணமா நமக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லைங்க, அவர் ஏதோ கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்ய இருக்கிறாருன்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நீங்க கஷ்டத்தோட தான் இருப்பீங்க. இல்ல, அந்த தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் என்னுடைய தகப்பன், அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு என்னை வைப்பாருன்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் உங்களுடைய பிளெஸ்ஸிங்கே தொடங்குது. Blessing begins with the revelation of God. ஆசீர்வாதம் எதுல தொடங்குதுன்னா தேவனை குறித்த ஒரு வெளிப்பாட்டில் தொடங்குகிறது. ஆமென்.